அத்தை மகளல்ல அந்நியந்தான் என்றாலும் சத்தியத்தில் வந்துதித்த சமத்துவ குலமகள்தான். இன்னும் பல்லாண்டு இறைவன் கொடுப்பதற்கே, இன்னும் பல்லாண்டு இறைவன் கொடுப்பதற்கே என் மொழியில் அவள் புகழை ஏற்றமுற பாடுகின்றேன். என் மொழியில் அவள் புகழை ஏற்றமுற பாடுகின்றேன். பொன்னம்மாள் வாழ்க, தந்த புத்திரரும் நனிவாழ்க. பொன்னம்மாள் வாழ்க, தந்த புத்திரரும் நனிவாழ்க. கண்ணபிரான் பேரருளே காலமெல்லாம் எமை காக்க. கண்ணபிரான் பேரருளே காலமெல்லாம் எமை காக்க. காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு, கனிகளிலே அவள் மாங்கனி, கனிகளிலே அவள் மாங்கனி, காற்றினிலே அவள் தென்றல். கண் போல் வளர்ப்பதில் அன்னை, கண் போல் வளர்ப்பதில் அன்னை, அவள் கவிஞனாக்கினாள் என்னை. வண்ணக் கலையழகு, மாளாத சிலையழகு, கண்ணிற் கவியழகு, கற்பனைக்கு பேரழகு, சின்ன நடையழகு, சிங்கார கையழகு, பின்னர் சடையழகு, பேதலிக்கும் மார்பழகு, எண்ணத் தொலையாத இடையழகு, தேவனவன் பெண்ணை படைத்ததற்கு பின்னழகே மண்ணழகு. ஆசை கொஞ்சம் நாணம் கொஞ்சம், ஆசை கொஞ்சம் நாணம் கொஞ்சம், பின்னி பார்ப்பதென்ன, அருகில் நடந்து மடியில் விழுந்து ஆடக் கேட்பதென்ன, மலர்ந்த காதல் என்ன, உன் கைகள் மாலையாவதென்ன, மலர்ந்த காதல் என்ன, உன் கைகள் மாலையாவதென்ன, வாழை தோரண மேளத்தோடு, வாழை தோரண மேளத்தோடு பூஜை செய்வதென்ன, பூஜை செய்வதென்ன.